வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மரக்கறி விலையில் மாற்றமா? பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் குறித்து நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காப்போத சாதாரண தர பரீட்சை விண்ணப்பம் தொடர்பில் வெளியாகிய அறிவிப்பு. டிக்டாக் எனக்கு பிடிக்கும் வெற்றியின் ரகசியத்தை பகிர்ந்த இற்றம். இனி விரிவான செய்திகள். கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார மத்திய நிலையத்தில் நேற்றைய விலைக்கே இன்று மரக்கறிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. அதன்படி ஒரு கிலோ நுவரேலியா உருளைக்கிழங்கு இருநூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி எண்பது ரூபாய் வரையிலும், வெளிமடை உருளைக்கிழங்கு இருநூறு முதல் இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையிலும், பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் நூற்றி எண்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஒரு கிலோ தம்புள்ள பெரிய வெங்காயம் நூற்றி இருபத்தி ஐந்து முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும், இந்தியா பெரிய வெங்காயம் நூற்றி முப்பத்தி ஐந்து முதல் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும், பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் தொண்ணூறு முதல் நூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. யாழ்ப்பாணம் சிறிய வெங்காயம் இருநூறு முதல் இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையிலும், புத்தளம் சிறிய வெங்காயம் இருநூற்றி இருபது முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும், இந்திய சிறிய வெங்காயம் இருநூற்றி இருபது முதல் இருநூற்றி அறுபது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் உடனடியாக இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நியாயமான வேதனம் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வரும் நிலையில் இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்தினரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்த இலங்கை செங்கொடி சங்கத்தின் ஆலோசகர் மேனகா கந்தசாமி ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உழைப்பும் அதன் மதிப்பும் எப்போதும் குறைந்தே மதிப்பிடப்படுகிறது. இன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்பது அவர்களின் வாழ்க்கை செலவுக்கு உகந்த ஒரு வேதனம் இல்லை என அவர் குறிப்பிட்டார். அத்தோடு பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் குறித்த அரசாங்கம் உடனடியாக தோட்ட நிறுவனங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி எதிர்வரும் அக்டோபர் மாதத்திற்குள் வேதனம் தொடர்பில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் எனவும், எதிர்வரும் நவம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களில் வேதன உயர்வை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டதாக அவர் தெரிவித்தார். மேலும் தொழிலாளர்களின் வேதன உயர்வுக்கு பதில் கிடைக்கும் வரை தொழிலாளர்கள் தொடர்ந்தும் குரல் கொடுத்து கொண்டே இருப்பார்கள் எனவும் இலங்கை செங்கொடி சங்கத்தின் ஆலோசகர் மேனகா கந்தசாமி தெரிவித்தார்.
கல்வி பொதுத்தர ஆதார சாதாரண தர பரீட்சைகளுக்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை இணைய வழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தேர்தலில் வெற்றி பெற டிக்டாக் செயலி உதவியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் டிக்டாக் மீதான தடையை தொடர்ந்து தாமதப்படுத்தி வரும் நிலையில் ட்ரம்ப் இதனை கூறியுள்ளார். தனக்கு டிக்டாக் செயலி பிடிக்கும் எனவும் அந்த செயலி தன்னை வெற்றி பெற செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை டிக்டாக் செயலியை தடை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து டொனால்ட் ட்ரம்ப் சீன ஜனாதிபதியுடன் கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் டிக்டாக் ஒப்பந்தத்திற்கான காலக்கெடுவை நான்காவது முறையாக ட்ரம்ப் நீடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.